ஓரா நம்பரை நம்ப கூடாண்டு. ஆனா உண்மைக்குமே மானண்ணா கூடி ஒன்று தானே நம்ம என்ன மாதிரி குடும்பத்தை வந்து கட்டி எழுப்புற அதெல்லாம் ஒரு உதாரணம் சும்மா வாயால சொல்லலாம்.
ஓரா நம்பர் குடும்பத்தில் நம்பர் ஒன்னா இருக்கவன்.
இல்ல இல்ல நிலவு பார்த்தா அந்த ஒரு உண்மையாவே அந்த நிறைய விஷயங்கள் வந்து இல்ல.
எனக்கு ஒரே கவலையாடி இந்த அம்மால ஒருத்தருக்கும் கிடைக்காது இந்த பிள்ளைய வேற ஒரு பிள்ளை அம்மான கவலையாடி எனக்கு.
நான் இதுக்காக அந்த அவாவை வச்சு பக்கத்துல வச்சு புகழணுமா அப்படி இல்லை. உண்மைக்குமே வந்து உண்மையான சம்பவம்.
உண்மையான சம்பவம்.
அது என்னமோ தெரியல, சூப்பர்.
அந்த முகத்தை பார்த்துங்க, தெய்வத்தின் முகத்தை பாருங்க மக்களே, அந்த தெய்வத்தின் முகத்தை பாருங்க.
அப்படி வச்சு நோண்டியாக்குத.
வரையில உண்மைக்குமே வந்து படிப்பு விஷயத்துல பார்த்த அளவுல உண்மைக்குமே மானண்ணா குறைவுன்னு சொல்லலாம். முழு பங்கும் வந்து அன்னிதான் வகிக்கிறேன்.
யார் குறைவு
இல்ல குறைவு என்னத்தை சொல்ல வரேன், பேசி இருக்கிற அதுகள் இல்ல.
இல்லை, நீங்கள் எங்களோட சேர்ந்து ஒரு எங்களோட உறவுகள் மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம். எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுடைய உறவுகள் என்று அது என்றைக்குமே வந்து அழிஞ்சு போகாத ஒரு வார்த்தை என்னன்னு.
வீடியோக்குள்ளே வந்தால் பேட்டான கொமெண்ட்டுகள் வரையக்கல, அது பார்க்க எனக்கும் கவலையாக இருக்குது. மச்சாலாக்களை போடைக்கல.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி
நானும்
அதாச்சும் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அணுவிட்ட தான் வந்து நிற்கிறோம். இன்றைய நாள் வந்து எல்லோருமே ஒன்று கூடியிருந்தாங்களே என்ன, அதன் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுடைய தம்பியோட வீடியோவில் தெரியும்.
தெரியும்.
உண்மையிலே அது
அதாவது வந்து தம்பிக்கு வந்து இன்றைக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிடைத்தனா என்ன
உண்மையிலேயே மக்களாய் நீங்கள் தந்த ஆதரவில் தான் உண்மையிலேயே அந்த ஒரு சந்தோஷத்தை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இன்றைய நாள் அது ஒரு பெரிய ஒரு தம்பியோட சேர்ந்து ஒரு நின்ற பொழுது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. நான் உண்மைக்குமே அது மறக்கலாமல் இருந்துச்சு.
பார்க்கலாம்.
ஓகே, அந்த தருணம் தான் இதை குறித்து இன்றைய நாளில் நிறைய விஷயங்களை நாங்கள் கதைக்க இருக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். எல்லோருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் பெரிய சந்தோஷப்படுவோம் கண்டிப்பாக.
டக்குன்னு கேட்க வெட்டிடலாம்.
கேட்க விட்டு
ஓகே, அப்படி பார்க்க தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் நேற்றைய தினமெல்லாம் வந்து வீடியோ போடையில் வேறு ஒரு அலுவலாக தெரிஞ்சது. மற்ற அதே மாதிரி தான் நின்று இன்றைக்கும் இப்படி அணுவாக்களோட போயிட்டு ஒரு இடங்கள் எல்லாம் நிறைய சிக்கல் கூடாக மாட்டுப்பட்டு தான் வந்து நாங்கள்.
இன்றைக்கு சிக்கினது
ஓகே, அப்படி பார்க்கும்பொழுது இன்றைக்கு நான் நானும் பக்கத்தில் சர்மி. இப்போ சர்மி எல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ 45 நாளாக, 45 நாள் இல்லை கூட 2 மாதத்துக்கு மேலே, 2 மாதத்துக்கு மேலே ஆளாகிட்டுது.
45 நாள் கூட வரும், 55 நாள் கிட்ட வரும் உங்களுக்கு.
வீடியோக்கெல்லாம் அப்படி வந்து தொடர்ந்து ஒரு உஷாரான முறையில் வீடியோ செஞ்சு கொண்டு இருந்தது. அப்படியே வீடியோக்கு எங்களோட வராமல் விட்டது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தம்பியாக்களும் வந்து இப்படி சிறைச்சாலைக்கு போனது. அப்போ இதில் வந்து நிறைய ஒரு பிள்ளையான கொமெண்ட் வேலை அது வேலை எல்லாமே வந்து இருந்துச்சு. அதே மாதிரி எங்களோட
பொம்பளையல் வீடியோக்குள்ளே வந்தால் பேட்டான கொமெண்ட்டுகள் வரையக்கல, அது பார்க்க எனக்கும் கவலையாக இருக்குது. மச்சாலாக்களை போடைக்கல. இப்போ நானும் அந்த வீடியோக்கு வந்தால் எனக்கும் பேட்டாக போட்டுக்கொண்டு தானே இருப்பின.
கொண்டு போட்டாலும் பரவாயில்ல, வட்டி வட்டி துண்டு துண்டா இல்லை வீடியோக்குள்ள இல்ல.
ஓ அதுதான் அப்போ அந்த கொமெண்ட்ஸுகளையும் பார்க்க டிக்டாக்குகளையும் பார்க்க சரியான கவலையாக இருக்கேன். அது இப்படியெல்லாம் போட்டு கொண்டிருக்கேன். நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு வேற மாட்டேன்னு சொல்லி தான் கொஞ்சம் நான் வீடியோக்கு வேறே இல்லை.
இல்லை, அப்போக்கே இதெல்லாம் பொய்யானது, எல்லாமே உண்மை மாதிரி எல்லா சனங்களும் இதை வந்து உண்மையாக பார்க்குறாங்களா?
அந்த டைமில், அந்த குறிப்பிட்ட டைமில் எல்லாருமே நம்பக்கூடிய மாதிரி சில விஷயங்கள் செய்தவங்க.
அப்போ அதான் அப்போ இதுக்கு வந்து தம்பியாக்கள் எப்படி போனாங்களோ தம்பியாக்கள் வந்து அவங்க தாங்கள் ஓகே என்றது மாதிரி அதை போட்டு உண்மையை ஒரு வெளிப்படுத்தும் பொழுது தான் நாங்கள் கூடிய ஒரு வீடியோவுக்கு வருவோம். அப்போ தான் சனத்துக்கு உண்மையோ பொய்யோன்றது தெரியும். ஆனால் சனத்துக்கு உண்மையாக தெரியும். ஆனால் இந்த ஃபேக் ஐடியில் ஒரு சில பேர் வந்து கண்டுவாட்டுக்கு வீடியோகள் போட்டு கொண்டிருந்தாங்களே, அதனடியால் சில சில பேர் மனமுடைந்தது மாதிரி இவங்க வந்து இருந்தது. குறிப்பிட்ட காலங்களில் அனுவாக்கள் கூட வீடியோ போடாமல் இருந்தது, ஒரு சில நேரங்களில் வராமல் இருந்தது. பிறகு பிறகு எல்லாமே தான். ஆனால் சர்மியை கேட்க வரையில. ஆனால் இன்றைய நாள் தம்பியாக்களுடைய சப்ஸ்கிரைப் இந்த நாளில் கேக் கட் பண்ணும் பொழுது இந்த இடத்துல தம்பியோட ஆக்களோட எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்துருந்தாங்க. அதிலிருந்து இன்றைய நாளிலிருந்து எங்களுடைய குடும்பத்தாக நாங்கள் அதாச்சும் வந்து எங்களோட வீட்டில் இருந்து சேர்ந்து ஒவ்வொருத்தருமே வந்து நாங்கள் ஒரு வீடியோக்களை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் சந்தோஷமாக. ஏண்டா நாங்கள் இல்லாத தருணத்தில் கூடி சில நேரங்களில் சர்மி தனியாக நின்று வீடியோ செய்கிறது என்ன ஸ்கூலுக்கு.
ஓ, நான் கூடி பார்த்தேன் நான் வேண்டிய.
நானும் மோனிகாவும் சேர்ந்திருந்தது.
உண்மையிலேயே வந்து ஒரு உஷாரான ஒரு சிங்க பெண்ணுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்டா விடிய காலமேலையெல்லாம் எந்த விதமான ஒரு அலுப்பு பஞ்சு இல்லாமல் உடனே முழும்பி ஸோ ஓகே அப்படியே கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது தான் எங்களுடைய அனுசியாக்காவும் வந்து இதில் வந்திருந்தா. இன்றைய நாள் வந்து நாங்கள் எல்லாரும் தான் ஒன்று கூடி போயிருந்தோம் யாழ்ப்பாணம் என்ன.
ஐயோ அதை சொல்ல எனக்கு இந்த நோவு உடம்பு.
ஏன்டா உண்மையிலேயே வந்து சரியான வெயில் வெக்கையும் வேறு.
அது எனக்கு ஏழாண்டு படுத்திருந்த ஒரு பக்கம் மான எனக்கு சிரிச்சு சிரிச்சு என்னாலே
இல்லை, எனக்கு உண்மையிலே இந்த வாகனங்களில் திரிகிறது எனக்கு இப்போ கொஞ்சம் இயலாமல் இருக்குது. இந்த வெயில் வெக்கைக்கு எனக்கு உண்மையாக இயலாது, உடம்புல ஐடியா வழக்கெடுது.
அதுதான் மான் வந்த பெரிய சோதனையாக போட்டுது.
சரி, அதெல்லாம் முடிஞ்சது. இன்றைய வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க அவ்வளோதான். ஓகே, அப்போ அப்படி இருக்கும் பொழுது தான் நான் சர்மி வந்து சொன்னது மாதிரியே வீடியோவுக்கு வந்து வராமல் இருந்து என்ன ஒவ்வொருத்தருமே வந்து அந்த பிள்ளையான முறையில் கமெண்ட்ஸ் பண்ணிக்க தம்பியாக்கள் வந்து இதை உறுதிப்படுத்தி சனத்துக்கு உண்மையன்றதை காட்டணுமென்ற பொழுது தான் எங்களோட எங்கள் பிறகு வந்து ஒவ்வொருத்தருடையுமே ஃபோன் பண்ணி சனங்கள் வந்து ஒவ்வொன்றையும் ஒன்றையும் சொல்லி சொல்லி கதைச்சிருந்தாங்களே என்ன. கதைக்கும் பொழுது தான் ஓகே உண்மையாக இப்படி உங்களை வந்து இவ்வளோ பழிகள் வச்சு சும்மா வேணுமெண்டெல்லாம் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தாலும் இப்படி தேவையில்லாத வேலைகள் வந்து எவ்வளவோ வந்துட்டுருக்கு. ஆனால் இனியும் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் அதாச்சும் வந்து வழமையாக நாங்கள் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து எப்படி சந்தோஷமாக நாங்கள் வீடியோ போட்டோமோ மனம் சோறாமல் எங்களுக்கு எதிராக எது வந்தாலும் நாங்கள் அதை பார்த்து நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். என்ன வீடியோ போடுவோம் என்று சொன்னால் எங்களோட வாழ்க்கை எங்களோட கையில் தான்.
அது
அடுத்தவங்க எது செய்கிறாங்களேன்னு பார்த்து கொண்டு நாங்கள் அதை நிற்கிறோம்டா அது எங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கூடாது.
அவங்களுக்கு தான் கூடாது இப்படி விட வேண்டிய நாங்களே கூடாது. அதுதான்
ஏன்னு சொன்னால் எனக்கு அது பெரிய ஒரு இடைஞ்சல் ஒரு ஆயிட்டு. ஏன்னா நான் என்னுடைய வேலை செய்யும் பொழுதெல்லாம் சருமி ஒரு வீடியோ வந்து கண்டிப்பான முறையில் செய்யும்.
கண்டிப்பாக செய்யும் பொழுது எனக்கு ஒரு கண்டிப்பாக பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். இது வந்து நான் தான் வீடியோ பார்க்கணும், நான் தான் வேலை செய்யணும் என்று சொல்லும் பொழுது அது வந்து சரியான ஒரு கஷ்டமாக போயிட்டுது.
எடிட் பண்ணணும்.
அப்போ எல்லாத்துக்குமே ஒரு விடிவு வரணும். அப்போ நானும் சரி ஓகே சரி அது ஒரு பெரிய ஒரு மனப்பொறுப்போடு இருக்கணும், அவங்களுக்கும் விட்டு கொடுக்கறதால நாங்கள் கெட்டு போகிறதே இல்லை என்றதுக்காக.
ஆனால் அப்படியும் இருந்து வீடியோவில் நான் கேமரா பிடிச்சி சும்மா வாய்ஸை கொடுத்து கொண்டு இருந்தேன் நான். என்ன அது கொஞ்சம் கொஞ்சம்
ஓ அதுக்கு
வாங்க
கொஞ்சம் காலங்கள் போகத்தான்.
ஒரு இடப்பட்ட காலம் நான் பார்த்தேன் அந்த குரலை.
ஓ
ஓகே. இனி வந்து எங்களுடைய குடும்பங்களில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு சந்தோஷமாகவே வாழ்வோம். மக்களை வந்து நீங்களும் வந்து எங்களோட வீடியோ பார்த்து எங்களுக்கு நிறைய பேர் ஆதரவு தாரவங்க. ஒவ்வொருத்தருக்குமே நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் வந்து முக்கியமாகவே நன்றி சொல்லுகிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சேனல் வச்சிருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு வளர்ச்சிகள் இருக்குன்னு சொன்னால் அது வந்து எங்களால் இல்லை, அது உங்களால் வந்ததுன்னு. இப்போ நீங்கள் தான் தார சப்போர்ட், நீங்கள் தார ஒரு ஆதரவில் தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் போடுறதுக்கும் இன்றைக்கு உஷாராக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோ கூட ஓடுறதும் கூடுதலான கமெண்ட்ஸும் மற்றது வந்து என்ன சப்ஸ்கிரைப் அதில் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு உஷாராக தாரது வந்து ஒரு தொழிலாளிக்கு ஒரு சம்பளம் வந்து உயர்வு வரும்பொழுது தான் அவனுடைய வேலைகளை இன்னும் மேலதிகமாக செய்ய நினைப்பான். அது மாதிரி தான் எங்களுக்கு வந்து இது வந்து மக்கள் நீங்கள் தரும் பொழுது ஒவ்வொருத்தரும் உங்களோட கூட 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 வரும்பொழுதும் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் வந்தாலும் எங்களுக்கு பெரிய அளவு ஒரு சந்தோஷமாகத்தான் உண்மைக்குமே இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரியே ஒவ்வொருத்தர் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ நான் சர்மியெல்லாம் உண்டு, அனு ஒரு சேனல், அனுசியாக்கள் ஒரு சேனல் ரெண்டு வச்சிருக்கும் பொழுது இல்லை சினக்காமல் செழிக்காமல் ஒரு வீடியோ நாங்கள் போடும் பொழுது ஒவ்வொன்றையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கொள்கிற நீங்கள். அப்போ அது பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்களோட சேர்ந்து ஒரு எங்களோட உறவுகள் மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம், எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுடைய உறவுகள் என்று அது என்றைக்குமே வந்து அழிஞ்சு போகாத ஒரு வார்த்தை என்னன்னு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது தான் அதுக்கிடையிலேயும் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை வருஷம் வீடியோ செய்து?
2 வருஷமா அது.
2 வருஷம். 2 வருஷத்துலேயுமே வந்து உண்மையிலேயே நாங்கள் இப்போ 30,000 சப்ஸ்கிரைப்பு கிட்ட கிட்ட நிற்கிறோம். அது நாளைக்கு கூடி 30,000 சப்ஸ்கிரைப் ஆகிறது எல்லாமே உங்களுடைய ஒரு கையில் தான், உங்களுடைய ஒரு கையில்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மகளே.
வாழ்த்துக்களா?
ஏன் தெரியுமே 30,000 உருவாக்குற போகிறது நீங்கள் சிங்கப்பெண்.
அவே விளாங்கலை இந்த கை தான்
இல்லை, 3 லட்சத்தை உருவாக்க போகிறோம்.
ஓ
கொடுத்துட்டேன்.
30,000 3 லட்சம்.
3 லட்சமா உருவாக்கணும்.
ஓ,
ஓகே. அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொன்று மற்றது வந்து நானே சொல்லக்கூடாது என்றாலும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, சர்மியில் வந்து நிறைய திறமைகள் இருக்குன்றது வந்து நிறைய பேரை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
தெரியும் தெரியும்.
கையை கொடுக்கலான்னா தூரத்தில் இருக்குதப்பா.
சரி
பரவாயில்ல, எட்டி கொடு எட்டி கொடு எட்டி
வாங்க வாங்க.
சரிங்க.
கொடு.
வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே.
முதல்ல தான் காட்டணும்.
ஓகே,
வாழ்த்துக்கள். உண்மைக்குமே ஒரு என்னன்னு சொல்கிறேன், நான் நிறைய விஷயத்தில் வந்து எங்களோட வீட்டை கூடி நான் அண்ணியை பற்றி கழிச்சிட்டு இருக்கிறேன்.
வீர பெண்மணி.
உண்மைக்குமே வந்து வசந்து கூடி என்ன எத்தனை நேரம் ஒப்பிட்டு கழிச்சிட்டு இருக்குது அண்ணியோட வந்து ஏனண்டா இல்லை நான் அந்த புகழ்றக்காக
என்ன வச்சு என்ன புகழ் எனக்கு அந்த கிடக்கு.
கொஞ்சம் திரும்பி மங்காள்.
சொல்லல.
இல்லை சொல்ல வரையில உண்மைக்குமே வந்து படிப்பு விஷயத்தில் பார்த்த அளவில் உண்மைக்குமே மானன்னா குறைவுன்னு சொல்லலாம். முழு பங்கும் வந்து அண்ணி தான் செலவழிக்கிறேன்.
யார் குறைவு?
இல்லை குறைவுன்ற என்னத்தை சொல்ல வர வேத்தி இருக்கிற அதுகள் இல்லை. உண்மைக்குமே எவ்வளோ படிப்பு விஷயத்துல உண்மையாக குறைவு தானே.
படிப்பு விஷயத்தில் யார் குறைவு? ஒன்றுமே தெரிக்கா. ஆ
அதை சொல்லுவாக்கா உண்மைக்குமே வந்து அண்ணி வந்து நல்ல ஒரு மூச்சு அன்னிக்கிறா பிள்ளைகளை வந்து படிப்பிக்கிற விஷயத்துலேருந்து நான் உண்மைக்குமே போனால். ஆனால் அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் அன்றைக்கு அங்கே அவதானிச்சு நாங்கள் சாருவக்கா விட்டு நானும் சாருவக்கா அங்கே கதைச்ச விஷயம் உண்மையா பேர் இந்த சாருவக்கா சொல்கிறா இந்த சர்மியை பேர் எவ்வளோ ஒரு பாசம் மாநில மேனன்று கேட்க சொல்லப்படுது. இந்த குலசாதம் செய்தது உங்களை ஓ அது நாங்கள் மான் மானண்டு கூப்பிட்டு பழகிட்டு
யார் லேடி என்னலையோ?
சின்ன சின்ன சண்டை வர
ஆ
எங்களுக்கு.
இடத்துல நிறைய பாசம் இருக்குமா?
ஓ இல்லை உண்மை நான் அந்த அவதானிச்சதை போய் சொல்ல உண்மையாக சொல்கிறேன். இந்த குலசாதத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தவ உண்மைக்குமே அண்ணி வந்து சாப்பிட்டு கொண்டிருந்தா இல்லை சாப்பிட்டு கொண்டிருந்தவா உண்மையாக மானண்ணா கண்டுட்டு அந்த கோப்பையோட தண்ணி ஏதோ கேட்டேன்.
பிறக்கடிச்சிட்டோம். அப்போ
நீ சாப்பிடுவோம் இல்லை தண்ணி கேட்டேன்னு அந்த கையோட உடனே வந்து அவள் அந்த தண்ணியை வந்து கேட்டு எடுத்து கொடுக்குறா.
ஓ யாழ்ப்பாணத்தில் தான்.
பிறகு பார்த்தா இல்லை பிறகு பார்த்தா அந்த ஒரு உண்மையாகவே அந்த நிறைய விஷயங்கள் வந்து இல்லை நான் இதுக்காக அந்த அவ வந்து பக்கத்தில் வந்து புகழணுமா அப்படின்றல
அதை நினைச்சா எனக்கு ஒரே கவலையாடி. என் அம்மால ஒரு தரக்கு கிடக்காத பிள்ளைய வேற ஒரு பிள்ளை அம்மான கவலையாடி எனக்கு.
அப்படி எல்லாம் உண்மையான சம்பவம் என்னென்ன
உண்மைக்குமே வந்து உண்மையான சம்பவம். அது என்னமோ தெரியல சூப்பர்.
அந்த முகத்தை பார்த்துங்க, தெய்வத்தின் முகத்தை பாருங்க மக்களை, அந்த தெய்வத்தின் முகத்தை பாருங்க.
அப்படி வச்சு நோண்டி ஆச்சுல பேசாம இருந்தாங்க.
இப்படி ஒரு தெய்வம் எங்களுக்கு கிடைக்க நாங்கள் என்ன செய்ய வேணும்?
அதுலேயும் வந்து உங்களோட குடும்ப நடத்துற அது பெரிய விஷயம் வேண்டாம்.
அதுதான் பிபி ப்ரெஷர் எல்லாம் வரும் ஆளுக்கு.
இப்போது கதைக்க விடாம நக்கல் அடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
சரி சரி சொல்லுங்க. என்ன பார்த்து கேட்கலது இந்த கதை என்னோட சேர்த்து?
இல்லை மற்றது வந்து உண்மையுமே ஒரு ஆணின் வளர்ச்சிக்கு பின்னால் வந்து ஒரு பெண் இருக்கிறன்றதுக்கு உண்மையான உதாரணம் இவாவை கொண்டு வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா நிறைய விஷயத்துல
மற்றது வந்து குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து வெட்டு கூடுதல் வேணும். வெட்டு கூடுதல் வந்து கண்டிப்பான முறைக்கு வேணும்.
கண்டிப்பா
அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்மி சில வழியில்
ஏன் அந்த மானம் தானே தன் வாழ்க்கையை எவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சுட்டான் தன்னை மனைவி பிள்ளைகளுக்காண்டி.
இல்லை கண்டிப்பா அதான் சொல்றேன். இல்லை அதோ
உண்மையிலேயே அந்த நேரமே நான் கல்யாணம் கட்ட ஸ்டார்ட்ல மான் என்ன மாதிரி ஒரு ஆக்டர் தான் சொல்லலாம். அவ்வளோ ஒரு வடிவா அழகா தெரிஞ்சது.
வழுக்கல் மண்டியெல்லாம்
ஆனால் உண்மையிலே எங்களுக்கு அது ஒரு திடீர் ஒரு மாற்றத்தை கொடுத்தேன். என்னைக்கு பிள்ளைகள் பிறந்து காமிச்சி பக்குவப்பட்டு எல்லாம் வந்தால் தன்னை பொஞ்சாதி பிள்ளை தான் இந்த உலகம் மண்ட மாதிரி மாண்ட வாழ்க்கை அப்படி போய் கொண்டிருக்கேன்னு.
சும்மாதான் கண்டிப்பா. அதில் இவங்களை அம்மா அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லுங்க அப்போ ஓரா நம்பரை நம்ப கூடாண்டு.
இல்லை என்ன சொல்கிறது,
ஆனால் உண்மைக்குமே மானன்னா கூடி ஒன்று தானே நம்ம என்ன மாதிரி குடும்பத்தை வந்து கட்டி எழுப்புற அதெல்லாம் ஒரு உதாரணம் சும்மா வாயால் சொல்லலாம்.
ம் ஒரு நம்பர் குடும்பத்தில் நம்ம ஒன்றா இருக்க வேணும்
இல்லை அது வந்து ஒரு சில பேர்ட்ட வாழ்க்கை இதுகளால் அம்மா அந்த ஓரா நம்பர்காரரை நம்ப கூடாதுன்னு சொல்லி
தானே?
ஆனால் ஒரு நம்பர்கிட்ட ஒரே ஒரு குணம் இருந்தால் பிஸ்கு பிஸ்கண்டு கோவம் வரும்.
ஒரு கதையை
அதுக்கு நாங்கள் பொறுமையாக இருந்தால் தானே இதை
கோபம் வர மாட்டா.
இல்லை எனக்கு உண்மையிலேயே வந்து கோவம் வரும்.
டக்கு டக்குண்டு வரும்.
அது ஓராம் நம்பரோ 10ஆம் நம்பரோ அதை பற்றி எனக்கு தெரியாது. கோவம் வராது உண்மையிலேயே. கோவம் வர குறைவு.
கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்கும்.
கோபம் வந்தால் கொஞ்சம் தாங்கிடலாம், ஒரு சரியான இதாக இருக்கும்.
அந்த கோவம் கன நாளைக்கு நீடிக்கும்.
தண்ணியை கொடுங்க குடிக்கட்டும்.
அப்போ
என்னட்ட தான் நிறைய குணம் இருக்குன்றீங்களா?
என்ன
கோபம் இருக்கிறாங்களுக்கு தான் குணம் இருக்குமா?
ஓ ஓராம் நம்பர் உங்களை பற்றி தான் புகழ்றார் அங்கே வசந்த்.
ஓ உண்மையுமே தான். கோவம் இல்லை இரக்கம் இரக்கம் இருக்குன்னு சொல்லுவீனா.
எல்லாம் மனசுல
நான் கேட்க பேசுறது நான் எல்லா போடுறது.
வாங்க வாங்க.
இல்ல இல்ல, உண்மைக்குமே கோபம் உள்ள இடத்துல வந்து குணம் இருக்கு.
என்ன செய்யற பழைய போச்சு.
ஒரு நம்பர் காரருக்கு சக்கு சக்கண்டு கோபம் வரும். அது விளையாட்டு.
டக்கு டக்குண்டு கையை வச்சிருவாங்க.
இன்னொரு வசனமும் சொல்லுவீங்க, ஊசிக்கால போய் உலகே கால.
ஓ எங்கடா சொல்லி அம்மா
ஐயோ இன்னும் முந்தி நான் குழப்படிக்கு அம்மா சொல்லுவா, கொப்பனுக்கு பிறந்தவன் இல்லை, என்னன்னு சொல்றது, கொப்பனுக்கு அடுத்தவன் இல்லை, நீ ஊசி காலை போய் உலகே காலை வருவேன்னு சொல்லி.
அப்ப
அப்போ எங்களுக்கு அது பெருசா எனக்கு தெரியாது, அந்த பழமொழியை பற்றி எனக்கு தெரியாது. என்னடா ஊசி காலை வேண்டாம், இப்போ நாங்கள் பார்க்குறோம் ஊசி காலை போய் உலகே காலை வாரதுன்ற மாதிரி.
அம்மா இப்போ யோசிப்பேன், இந்த விட ஊசி காலையும் போகலாம் உலகே காலையும் போகலாம்.
இவர் ஊசிக்களால போடாருன்னு நான் அதுக்கு உலகைக்களால போய் முடிச்சிருத்துருவேன். இவர்
ஐயோ, அப்போ அதனடியால் நாங்கள் ஊசிக்களால் போகல, அதில் தான் நாங்கள் இருக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால் குடும்பத்தில் வந்து முதலாவது நேசிக்கணும். ஏன்னா நான் ஆரம்ப காலத்திலே சொல்லியிருப்பேன், நான் வந்து இவ்வளோ குழப்படித்தனமாக நான் இருந்தேன். நான் அம்மா அப்பாவோட இருக்க எதுவுமே தெரியாத ஒரு செல்ல பிள்ளையாக வளர்ந்து கொண்டு நான். ஆனால் இந்த இடத்துல
கண்டிப்பா செல்லம் கடும் செல்லம்.
இப்பவும் சாப்பாடு போட்டு சாப்பிட தெரியாது.
அதுதானே.
அனுமாண்டு கேட்குறாள், ஏன் எனக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட தெரியாது. அதான் இப்போ வழக்கம் வேண்டும் அம்மா வேணும் மாட்டாங்க பழம் போட்டு சாப்பிட்றது.
அது நீங்க செல்லம் கொடுத்துட்டீங்களா அந்த
ஓ
ஆ
காலத்துக்கு?
இல்லை, உண்மையிலேயே வந்து அப்படித்தான்.
என்னங்க
என்னன்னு சொல்கிறது, அப்பா அம்மாவோட இருக்க இந்த சாப்பாடு பிடிக்காது அந்த சாப்பாடு பிடிக்காதுன்னு அடம் பிடிச்சி பட்டினியாக கிடப்பேன்.
ஆனாலும் நானும் ஒரு சில விஷயத்துல சாப்பாடு போட்டு கொடுக்க தெரியாது தான். ஆனால் ஒருக்கா வந்து சும்மா நான் வந்து சமைச்சு அவாக்கும் பிள்ளைக்கும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க சாப்பாடு செய்து கொடுக்கணும்.
ஓ அது
அந்த திறமையும் வந்து அண்ணாட்ட இருக்கேன்.
அதை கூட நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு நாங்கள் ஏன்னா கஷ்டப்பட்டு சாப்பிட்டோம் தான் நான்.
அது என்றாலும் அந்த டைம் வந்து பாராட்டணும் உங்க உண்மைக்குமே இப்படியெல்லாம் கிடைக்கிற கொடுத்து வச்சு
தெரியாட்டிலும் ஒவ்வொன்றையும் வந்து கற்றுக்கொள்ளணும்.
அப்போ தான் அது ஃபர்ஸ்ட் டைம் அந்த சமைச்சு போட்டு அதுக்கும் அந்த என்ன முருக்கமில்ல வர
ஃபர்ஸ்ட் டைம் உண்மைதான். சத்தா தான் கொண்டு வந்து கிரும்பில
தீட்டல் அரிசி சோறு.
இல்லை என்ன சொல்லுங்க, அப்போ உண்மையிலேயே வந்து ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் விட்டு கொடுப்போம். அது வந்து இப்போ வாழ்க்கையில் நாங்கள் இதுலேருந்து கதைக்கிறதா இருக்கும். ஆனால் அந்தந்த கோபம் வரும்பொழுது வாழ்க்கையில் தெரியாமல் இருக்கும். உன்னை கொல்றனோ என்ன கொல்றனோன்றது மாதிரி இருக்கும். ஆனால் நாட்டில் அவ்வளோ இந்த கோபம் வந்து பாவத்தை தேடும் உண்மையிலேயே வந்து. அதே மாதிரி
ஆனால் எனக்கும் கோபம் பெறும், இவருக்கும் கோபம் வந்தால் எனக்கும் அதே மாதிரி பெறும். ஆனால் மோனிகாவால் தானே இப்போ கொஞ்சம் கோபத்தை குறைச்சிட்டேன் நான். டக்குண்டு பிள்ளைய பார்த்த உடனே எனக்கு அதை கவலையாக பண்ணும்.
பிள்ளைகள் வளர்ந்த
அதான் என்ன சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு வாய் தகராறு வந்தாலே பிள்ளை மோனிகாண்ட முகம் எல்லாம் மாறி ஒரு பயந்த சுபாவத்தோட இருப்பா.
பிள்ளைகளோ மாறாது சரியோ.
அப்போ நான் இந்த கோபத்தை தணிச்சிட்டேன்.
அந்த கோவம் மோனிகா வந்து கொடுங்க.
ஓ இல்லை உண்மைதான். ஏன்றால் அவள் அதை எனக்கு மோனிகா வந்து சரியான உயிர். அப்போ அப்படி இருக்க அவள் வந்து எந்த விதமான ஒரு இது இருந்தாலும் நான் இதண்டி கொள்ள மாட்டேன்.
நானும் வேறுட்ட உடனே சொல்லுவேன், இங்கே மோனிகா பார்த்து கொண்டு இருக்கிறாள், பெய்யாம இருக்கும் கொண்டன்னு வேறு பெய்யாம இருந்துருவார்.
இப்ப என்னன்னு சொல்லுங்க, கம்சி வந்து கொஞ்சம் பெரிய அளவாக கொஞ்சம் விளங்கிட்டு இவியல் சின்ன மன தாக்கப்பட்டுருவீங்க.
வளர்ந்துட்டா வளங்கும்.
என்ன இப்போ நாங்கள் எதுவும் பேசப்பட்டாலும் கம்சிக்கு விளங்கும். ஓகே வேலை இப்படித்தான் ஒன்றும் செய்ய மாட்டேன், பிரச்சனை இல்லைன்றது மாதிரி.
இவியல் அடுத்த நாள் ஒற்றுமை வாங்கிட்டு
இல்லையண்டா கம்சி வந்து சும்மா இப்போ என்ன ஏரியல் அதோ இதோண்டு சும்மா அதோ ஒரு இதுக்குள்ளேயே எங்களோட குடும்பத்தை நான் இது பெருசாக பெருசு மாதிரி நான் நினச்சி கொள்வது, ஐயோ அப்படியோன்றது மாதிரி. ஆனால் அதுக்கு தான் சொல்கிறது, பொம்பளைகளுக்கும் வந்து பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்லுவாங்க. அது வந்து உண்மையிலேயே நிறைய நிறைய சம்பவங்களை நான் வந்து வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் கண்டிருக்கிறேன். அதுபோல் வா கூட நான் கண்டிருக்கிறேன். இல்லை எல்லாத்தையுமே வந்து இல்லை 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 உண்மையிலேயே நேற்றைய தினம் கூடி நான் உங்களுக்கு அடுத்த நாள் நான் வீடியோவில் சொல்கிறேன். கடலில் ஒரு அக்கா வந்து மோசம் போனது, அது தன்னுடைய ஒரு சுய ஒரு புத்தியால் தான் அந்த இடத்துல அவ போயிருக்கிறான். அந்த அதாவது ஒரு இது அதை குறித்து நான் நாளைக்கு கண்டிப்பான முறையில் சொல்லுவேன்.
கடல்ல எங்க மோசம் போகுதுல
ஏன்டா நான் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி
நான் வந்து இப்போ நோமலாக எங்களுக்குள்ள சண்டை வருதுண்டு வெய்யுங்கவர் இவர் பேக்கு உடுப்பெல்லாம் மடித்து பேக்கை போனால் அந்த பேக்கை நான் பறித்து வச்சுட்டு தான் இருப்பேன். அதுக்கு அந்த பேக்கை வச்சேன்னு சொன்னால் வீடை அந்த சண்டையை இன்னும் பெருப்பிச்சு விடுறேன். அப்போ பார்த்தேன் இப்போ பிள்ளை பேக்கை கொண்டு போறியோ கொண்டு போயிட்டு வாங்க கொண்டு விட்டுருவேன். அப்போ அந்த சண்டை 2 நாள் தான் அடிக்கவும்.
அப்ப கொண்டு
எங்கே போகிறது அம்மாவோட என்னென்ன
அது எல்லாரும் டைம் இருக்கு என்னம்மா?
இப்போ அப்படியே விட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் இழுத்து பிடிக்கத்தானே இன்னும் ஏதாவது சண்டை கூடு தவிர அப்போ விட்டுருவோம் அப்படியே.
அப்போ
நீங்க போட்டு வாங்க, கவனமா போட்டு வாங்க.
இப்படித்தான் உண்மையிலேயே வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலேயுமே வந்து விட்டு கொடுத்து வாழ வேணும். ஏன்னா எங்களை பற்றிய கதைச்சு கொள்றத பார்த்தாலே எங்களோட அனுசியாக்காண்டில் பார்த்தா உண்மையிலேயே அவர் அத்தான் வந்து என்ன செய்வார், தன்னுடைய மனைவி வந்து தான் செய்கிற வேலையோட கூடன்ற மாதிரி நினைச்சு கொண்டு வந்து ஆள் புட்டெல்லாம் வைப்பார்.
அப்பா நான் உண்மைக்குமே இந்த விடயத்துல
உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு இது.
புட்டு இன்றைக்கு வருத்தமே இந்த கடின காலத்துல தான் புட்டு.
வந்து நான் சொல்லுவேன். இல்லை கண்டிப்பா வந்து அனுஷியாக்கா இந்த அதான் அது சின்ன மண்ணா மற்றது அதே மாதிரி எங்களோட மூத்த காக்கா வந்து அவர்கள் உண்மைக்குமே சூப்பர்.
இல்லை இல்லை உண்மையிலேயே எங்களுக்கு கிடைச்ச அத்தான் இருக்குல்ல சுபாஷ் அத்தான் உண்மையிலேயே தங்க பவுன் என்று நான் சொல்லுவேன்.
அத்தான் மாதிரி எல்லாமே நல்லா. ஓ மூன்று அத்தானுமே எனக்கு உண்மையா
இல்லை நான் சொல்லுவேன் என்றால் இல்லை இந்த அவருடைய சுபாவம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு குணம்.
ஆனால் பிஸ்கட் போடக்கூடாது சுபாஷ்.
ஒவ்வொருத்தர்லேயும் ஒவ்வொரு குணம் இருக்குது. நான் கண்டிருக்கிறேன். அவர் வந்து ஒரு என்ன தெரியுமோ எதையும் பெருசுப்படுத்துறதில்லை, தான் உண்டு ஒரு இதாக நினைக்கிறதில்லை, பொருட்டாக நினைக்கிறதில்லை, எங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்திருப்பார், எங்களுக்கு ஏற்ற மாதிரி என்று இல்லாமல்
அது என்னமோ தெரியும் எங்களோட குடும்பம்.
இவைய முதல் பயந்தவியல் என்ன இப்போ
நாங்கள் கொடுக்குற சுபாவம்
இது
சாந்தினிக்கு வேற வேற இப்படி இருப்பார் எங்களோட அனுசரி.
ஓ அதே நான் பயந்து நாங்கன்னு சொல்லுங்க.
ஆனால் உண்மையில் எல்லாரோடையும் ஒரு அனுசரித்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பெருசாக கோபத்தை சாதிக்க மாட்டேன்.
அதே நம்ம பயந்து நாங்கள் அரேஞ்ச் மேரேஜ் இல்லை சந்தினியாக்காக்கு.
அதானே தான்
அதே மாதிரி தூர இடமும் இல்லை. அதே தான் உண்மைக்குமே கடவுள் கொடுத்த கிஃப்ட் எல்லாரும்.
இல்லை நாங்கள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைகள் சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ இந்த குடும்பத்துக்கு இருக்க போகிற சாவங்கள் பாவங்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாமே போய் அமையும்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிள்ளை சொல்லட்டு நான் நாசமாக போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி என்னோட வீடியோ நிப்பாட்டுறேன் நான். ஐயோ நீங்கள் அப்படி நினைச்சிடாதீங்க.
பயந்து ஓட்டுறோம் நாங்கள்.
இல்லை இல்லை, ஏனென்று சொன்னால் கடவுள் எங்கள் மேல் அன்பு வச்சிருக்கிறார், அன்பு வச்சிருக்கிறார்,
இந்த சந்ததி அப்படியே ஆறுகள் அவன் சந்ததி மாதிரி பெருகும் என்ன.
கண்டிப்பா
அன்பு, அந்த அன்பு வச்சிருக்கிறார். நாங்கள் கண்ணை மூடி கொண்டு போய் மாப்பிள்ளை பார்த்தாலும் தங்க பவுனா தாரது கடவுள். நீ என்ன சொல்ற இதுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வர்றது அது வளமை என்ன.
ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களோட சௌரம் வந்து எவ்வளோ தான் அடிச்சு பறிச்சு குத்தினாலும் உண்மையிலேயே நிறைய பாசம் மட்டுமே உண்மையில எப்படி நானும் காணலை. நான் உங்களோட சௌரங்களை மாதிரி நிறைய பேர் வந்து கல்யாணம் கட்டியிருக்கிறாங்க.
நானும் சர்மியும்
எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா தம்பி அக்கா தங்கச்சிக்கெல்லாம் எங்களை போல ஒரு பாசமாக நாங்கள் இல்லை இல்லை.
சத்தியம் என்னாலேயும் வந்து என் மனசு வந்து அப்படித்தான்.
ஆனால் இன்றைக்குமே நாங்கள் அப்படி இருக்கணும்.
என் சௌரத்துக்கு அப்படி உங்களோட சகோதரத்துக்கு ஒன்று வந்து
நானும் கடவுள்கிட்ட கேட்குறேன், உண்மையாக என் சகோதரங்களுக்கு கொண்டு நடந்தால் உண்மையாக எங்களால் தாங்கலாது. அப்படி ஒன்று நடக்கிறேன்னா என்ன பண்ண தெரியாது.
அப்படியே கேட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இல்லை உண்மைக்குமே எனக்கும் வந்து அந்த கவலை இருக்குது.
அப்படி கவலை.
எதென்றாலும் வந்து எனக்கு தாங்கொண்டு தான் கேட்பேன் தவிர இந்த சகோதரங்களுக்கு வந்து கொடுக்க வேணாண்டான்னு கடவுளில் வந்து வேண்டுவேன். உண்மைக்குமே வந்து அவ்வளோ பாசம் வந்து எனக்கு இந்த 6 சகோதரத்துலேயும் அப்படி இருக்குது.
உண்மைதான்.
என்னமோ தெரியும், 6 சகோதரம்னா அதுக்கேற்ற எனக்கு அந்த பிள்ளைகளும் அப்படித்தான், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எல்லாரையுமே.
எங்களை போல எங்களோட பிள்ளைகளும் வாழணுமென்றதை நாங்கள் நினைக்கிறோம்.
தண்ணியை கொஞ்சம் குடிச்சு கதைங்க.
இப்போ சந்தோஷத்தில் தான் இவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு இல்லை, ஒரு கஷ்டம் வந்தாலும் எல்லாருமே
இல்லை இல்லை, எங்களும்
ஓ
ஒற்றுமையாக இருந்து செயல்படுவீனம்.
அப்படித்தான்.
அதை பார்க்க ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த கூடுதலாக நிறைய குடும்பங்களில் பார்க்கல இப்போ சந்தோஷத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒரு துக்கம்னு சொன்னால் கிட்டவே வர மாட்டாங்க.
35.
இவங்க அப்படி இல்லை, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து அதில் என்ன மாதிரி அந்த பிரச்சனை இருந்து வெளியில் வரணுமன்றதை சேர்ந்து அது முடிவெடுப்பாங்க. அதை ஒரு பார்க்க ஒரு சந்தோஷம், ஒரு துக்க நேரத்தில்
எங்களை எல்லாருக்குமே தெரியும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
உண்டு
இந்த யாழ்ப்பாணம் கொண்டு போன இருந்து கலங்கி போட்டு மூட்டை.
கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேபுரை.
சாப்பாடு கொடுக்கா கொண்டு வந்தாதான் பிழைச்சது பிள்ளை பாவம்.
பாடு.
வீட்டை வந்து சாப்பிட்டு தான் வந்தவர்.
ஒரு தீபம் போல் எங்கள்
ஓ
சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல இன்னும்.
தீ, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
நாங்கள் கொல்லி பிடிச்சாதான் இப்படி இருப்போம்.
ஆனால் கழுத்து நோவு கிடக்குது.
என்ன என்ன
ஓகே, தொடலாங்கிறதே இருக்கிறாங்கல்ல.
அம்மா அது அம்மா அதான் அந்தரமா இருக்கு நான் எஸ்
உண்மையிலே சரியான வைக்க. அப்போ உண்மைக்குமே அப்படித்தான் வந்து நாங்கள் வாழ்கிறது. ஏன்னு சொன்னால் எங்களோட வந்து கடவுள் கூட இருக்கிற நாங்கள் ஆயிரம் மனுஷர் ஆயிரத்தை வேறு விதமாக எல்லாம் கதைச்சிட்டு போகலாம். கடவுளின் ஆசீர்வாதம் காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கும் துரோகம் நினைச்சதில்லை, உண்மையாகவே துரோகம் நினைச்சதில்லை. மன ரீதியால் யாரை பார்த்தாலும் இறக்கப்படுறது அன்பு. எங்களை போல தான் உன்னை போல தான் நீ பிறரை நேசி என்றது மாதிரி. அது எங்களுடைய அப்பாவில் உள்ள சுவாமி என்று சொன்னால், அம்மா சின்ன வயசுல நான் வந்து வேறு யார் படிகளோட போனால் கூடி எங்களோட அப்பா அம்மா வந்து சொல்லுவா, அவனால தான் இவன் கருறான்னு சொல்லி. ஆனால் அப்பா வந்து அப்படி சொல்கிற இல்லை, உண்ட பிள்ளை போல தான் நீ பிறரை நேசி, உண்ட பிள்ளைய முதல்ல திருத்து, அவன் தான் இவனை கூட்டிக் கொண்டு போகிறான் என்றது மாதிரி.
அப்பா அப்படி சொல்கிறாரு. ஓ கூடி அது சரி, அப்பா அப்படி சொல்லுவார்.
அப்படி அப்பா வந்து ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து சரியான ஒரு
அது இயற்கை வளமை தானே. எல்லா அம்மா அம்மா மேரும் அப்படி தான் சொல்லுவேன். அவன் தான் கூட்டிக் கொண்ட பிள்ளைய
இல்லை
கூட்டிக்கான போல
கிடக்குறான், அவள்லாம் கூட்டிக் கொண்ட பிள்ளைய கிடக்குறது.
இல்லை அதுதான் இல்லை, அது சேர்ந்து நின்று அப்பா அம்மா மாதிரி செய்திருந்தா இன்றைக்கு நாங்களும் அதையே தான் செய்திருப்போம்.
கண்டிப்பாக உண்மையாகவே எங்களோட அப்பா அம்மா செய்த இதுதான் நாங்களும்
அது சரி.
சரி,
வந்து அந்த மறக்காமல் இருக்கிறோம் எல்லாத்தையுமே. நான் இப்போ எடுத்த எல்லாத்துக்கும் எங்களோட அப்பா உடனே இரக்க குணமண்டா எங்களோட அப்பாட்ட கூட இருக்குது.
யாரில்
அதே மாதிரி அம்மாவும் தானே.
கண்டிப்பாக அந்த மனுஷன் அளவழுக்கிட்டுரும்
அதே அடிதான் பிள்ளைகள் நாங்களும் எங்களுடைய அடிதான் எங்களோட பிள்ளைகளும் வருவோம்.
அப்பா எவ்வளோ நகையை போட்டாலும் என்ன போட்டாலுமோ அப்பாட்ட உள்ள குணம் உள்ள குணம் தானே.
கண்டிப்பாக
அவர் சும்மா வந்து கொழுவி இருக்கலாம், ஆனால் உள்ளுக்கு எப்பயுமே நாங்கள் முந்தி இருந்த நிலையில நான் அப்படியே அப்பா நம்ம மனசு இருக்குது.
அந்த
ஒரு நாளும் மாறவே மாட்டோம் வாழ்க்கையில்.
இது வேணுமென்னா பார்க்குறாங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கலாம்.
அது சும்மா இப்போ காசு வந்துட்டே போட்டுனாங்களா, ஆனால் மனசு ஒரு நாளும் மாறாது.
ஆனால் உண்மையிலேயே அப்படிதான்.
ஆனால் இப்போ ஒரு சிலர் வந்து எங்களை ஒரு சில பேர் வந்து எங்களோட இருக்கிற ஊருக்குள்ளே இருக்கிறார்களே, அது எரிச்சல் தன்மையில் இருக்கிறபடியா. ஆனால் முந்தி என்று சொன்னால் செல்லக்கிளியோ உண்மையிலேயே அவனோட பிள்ளைகளோ அவனோட குடும்பமோன்னு சொன்னால் ஓகேன்றுவாங்க.
அதுதான்
ஆனால் இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமோ? ஏன் காரணம் என்னென்று சொன்னால் எரிச்சல். ஏன்டா இதில் இருந்து கொண்டு செல்லக்கிளின்ற வீடு
எரிச்சல் படுறாங்க.
செய்வோம், ஒரு சீமெல்லாம் கட்டி விடுவோம்.
செல்லக்கிளி செல்லக்கிளின்ற வீடு எதென்று கேட்டாலே காட்டுறாங்க இல்லை.
என்னது
அப்போ அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அப்போ வந்து இந்த ஒரு கோவத்தன்மை, பிராமத்தன்மை உண்மையிலேயே வந்து நான் வந்து என்ன ஒவ்வொரு தரமும் ஒவ்வொருவருடைய வளர்ச்சி, இது வந்து எங்களுடைய வளர்ச்சி என்ற விட கடவுள் கூடுதலாக தந்திருக்கிறார் இந்த ஒரு ஆசீர்வாதத்தை. இதை பார்த்து நிறைய பேர் துவங்கி இருக்கிறாங்களே என்னண்டு இவங்களை மாதிரி நாங்களும் செஞ்சால் இவங்களை மாதிரி வரலாமோன்றது மாதிரி.
அது நல்ல வழியில் யூஸ் பண்ணி முன்னுக்கு வேறுங்க. நீங்களும் ஒரு யூடியூபர் இது நீங்கள் நல்லா வேற முடிஞ்சால் உங்களோட முயற்சியால் வாங்கோ.
அதான் இல்லை, நான் கடவுளின் ஒரு ஆசீர்வாதம் முதல்ல முக்கியமான.
என்ன நாங்களும் எங்களோட முயற்சியால் தானே நாங்கள் வந்தது.
ஏன்னா நாங்கள் மனிதர்கள், நாங்களும் வந்து பிழை செய்யாமல் இல்லைன்னு என்ன கண்டிப்பாக இது ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளில் நாங்கள் இதில் விட்டுருக்கலாம்.
செய்திருக்கு
ஏன்னு சொன்னாங்க ஐயோ இல்லை இப்போ நீங்கள் ஒரு கதை பார்த்தா ஐயோ நீங்கள் என்ன உத்தமரோன்ற நீங்கள் சிலர் எழுதக்கூடும். ஏன்னா நாங்கள் சர்வ சாதாரணமான மனுஷர்கள், ஒரு சில பிள்ளைகள் நாங்கள் விட்டுருக்கலாம்.
சார்
ஆனால் எல்லாத்தையும் திருத்தி நாங்கள் அந்த பிள்ளைகளை வாழ்க்கையை அடுத்து கொள்ளாமல் பிள்ளைகளையும் திருத்தி நீதியாக வாழணுன்றது கடவுள் கூட இருந்தால் தான் கடவுளில் இருந்தும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டீங்க என்று சொன்னால் தான் உங்களோட வீட்டுக்கும் வெளிச்சமாக இருக்கும், வார வெளிச்சம் நிரந்தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக
அது வந்து எங்களோட குடும்பத்தில் நிரந்தரமாகவே அந்த வெளிச்சம் இருக்குது. இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே அது வந்து திட்ட தெளிவான முறையில் தெரிஞ்சிருக்குமென்றதை நான் வந்து நம்புகிறேன். ஓகே, இப்படியே சொல்ல போனால் எங்களோட வாழ்க்கையில் நிறைய கதைகள் என்ன ஒவ்வொரு கதைகளையும் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன
கண்டிப்பாக ஏதோ யோசனைக்கு போட்டு
ஆனால் நித்திரையா போயிட்டேன்.
ஓ இப்போ என்ன தெரியும் வெக்கை இந்த சில நேரங்களில் யாருக்கு விசராக்குதோ தெரியாது.
ஒக்க வாக்கையெல்லாம் கிடக்குது.
கொஞ்ச நேரம் இருந்தால் தாங்கலாம கிடக்கும்.
ஓகே, அப்போ நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.